இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக விளம்பரம் செய்யப்பட வேண்டிய ஒரு பிரைஸ் இது. வெறும் ₹275 மட்டும் தான் கொடுக்குறாங்க. செம்ம. இந்த மாதிரி ஒரு பம்பர் ஆஃபர் எங்குமே கிடைக்காது.
நீங்க இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல தேடினாலும் கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல இந்த ஃபார்ம் லேண்ட் கொடுக்குறாங்க. இதுல ஸ்விம்மிங் பூல் இருக்கு, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம ரெசார்ட்டும் கட்டி கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா கட்டி தராங்க.
இந்த சைட் நீங்கள் லட்சத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோடியில் ரிட்டர்ன்ஸ்.
கோடி இல்லையா?
ஆமாம். இப்போ நம்ம பிளாட் வந்து 9600 சதுரடியிலேருந்து 15,000 சதுரடி வரைக்கும் நம்மக்கிட்ட லேண்ட்ஸ் இருக்குது. மரக்கண்கள் வந்து வச்சு கொடுக்க போகிறோம். என்னென்ன மரக்கண்கள்லாம் நம்ம வச்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னா 71 செம்மரங்கள் 9600 ஸ்கொயர் ஃபீட்டில். அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 விதமான பழ மரங்கள் வச்சு தரோம். இங்கே வீக்கெண்டில் இங்கே வராங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் போகும்போது அவங்க வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு உள்ள காய்கறிகளை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகலாம். ஃபார்ம் லேண்டை வந்து நம்ம 7 வருஷம் இலவசமாக ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் வந்து கிளைண்ட்டுக்கு பண்ணித்தரோம்.
இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்ட் தேடிட்டு இருக்கிறீங்களா? அதுவும் வந்து லோ பட்ஜெட்ல. நீங்க இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல தேடினாலும் கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்ல இந்த ஃபார்ம் லேண்ட் கொடுக்குறாங்க. இதுல ஸ்விம்மிங் பூல் இருக்கு, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம ரெசார்ட்டும் இருக்குதுங்க. ரெசார்ட்டுனே சொல்லலாம், அதை சிம்பிளா சொல்லணும்னா ரெசார்ட்டும் கட்டி கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயா கட்டி தராங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்டு ஸோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த ஃபார்ம் லேண்டை பத்தி ஒரு டீட்டெயிலாக கேட்டு சொல்றேன் வாங்க.
மக்களே, நம்ம வந்து சைட்டுக்குள்ள வந்துட்டோம். சார் இருக்கார் நம்ம கூட. ஹாய் சார்,
அனைவருக்கும் பென்விக்டோ ப்ராப்பர்ட்டிஸின் அன்பான வணக்கங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
கண்டிப்பாக சிறப்பாக, ரொம்ப கிராண்டாக, ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
ஓகேங்க சார். சார், நம்ம சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குது?
நம்ம சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ECRலேருந்து ஒரு 10 நிமிஷம் டிரைவில் கல்பட்டுன்ற வில்லேஜில் நம்ம சைட் வந்து அமைஞ்சிருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கஸ்டமர் இடம் வாங்க வராங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னு கஸ்டமர் இடம் வாங்கணும்?
சார், அட்வான்டேஜ் வந்து நிறைய இருக்குது. அதாவது இந்த சைட் நீங்கள் லட்சத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோடியில் ரிட்டர்ன்ஸ்.
கோடி இல்லையா?
ஆமாம்.
எப்படி சார் சொல்கிறீங்க? எதை வச்சு சொல்கிறீங்க அதை?
எதை வச்சு சொல்கிறோன்னா இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் முழுசாக கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும் எப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை கோடி ரிட்டர்ன்ஸ்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கடைசியில் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் கோடின்னு சொல்லும் போது ஒரு 2 கோடி லாபம் இருக்குமா இந்த இடத்துல இடம்?
அதுக்கு மேலே, அதுக்கும் மேலே, அதாவது வந்து இப்போ லட்சத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கோடியில் ரிட்டர்ன்ஸ் சொன்னேன். அது வந்து கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லுவேன் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ்ன்ட்டு.
ஓகேங்க சார். அதுக்கு முன்னாடி நம்ம சைட்டில் என்ன சைஸில் ஃப்ளாட்லாம் பண்ணியிருக்கு?
இப்போ நம்ம பிளாட் வந்து 9600 சதுரடியிலேருந்து 15,000 சதுரடி வரைக்கும் நம்மக்கிட்ட லேண்ட்ஸ் இருக்குது.
அதான் வந்து இது ஃபார்ம் லேண்டு.
ஸ்டார்டிங் வந்து 9. ஆமாம், இது ஃபார்ம் லேண்ட்ன்றனால 9600 சதுரடியிலேருந்து 15,000 சதுரடி வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
நிறைய பேர் வந்து இந்த ஃபார்ம் லேண்டு வாங்கணும்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஃபார்ம் லேண்டு கிடச்சதுன்னா சூப்பர்ப்பா அப்படின்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல இடம் வாங்குறவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்குமா ஹை பட்ஜெட்டில் இருக்கும்?
இது கண்டிப்பாக வந்து லோ பட்ஜெட் தான். இவ்வளோ பெனிஃபிஷியலோட உங்களுக்கு வந்து நிறைய கெஸ்ட் ஹவுஸு, வாட்டர் ஃபால்ஸு, உங்களுக்கு வந்து அம்யூனிட்டிஸ் நிறைய, அதோட அந்த மரங்களோட பராமரிப்பு இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டான இதுதான் தர, இதுவே ஹை பட்ஜெட் கிடையாது. இது மக்களுக்கு வந்து எல்லாரும் விவசாயத்துக்குள்ளே வரணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இது வந்து நம்ம ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து இது எல்லாருக்குமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
Super sir. அப்படியே சைட்டை பற்றி பார்த்துருவோமா?
கண்டிப்பாக
சார், ப்ராப்பர்ட்டியை காட்டுறேன்னு இந்த மாதிரி விவசாய பூமி எடுத்துன்னு வந்து காமிச்சுன்னு இருக்கிறீங்க. ஏதாவது விவசாயம் பண்ண போகிறீங்களா?
கண்டிப்பாக நம்ம விவசாயம் பண்ணுறதுக்காக தான் இந்த லேண்டே வந்து நம்ம வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி.
இப்போ இதை செம்மண் பூமி எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு செடி வைக்கிறீங்கன்னா இதில் வந்து நீங்கள் எந்த விதமான உரமோ எதுவுமே போடவே தேவையில்லை. இதே ஆட்டோமேட்டிக்காக வந்து பியூராக வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வளர்ற, ஆரோக்கியமாக வளர்றதுக்கு உதவுறது இது செம்மண் பூமி. அது மட்டும் இல்லாமல் செம்மண் பூமியில் வந்து தண்ணி வந்து நல்லா பியூராக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல சார் இதில்?
கண்டிப்பாக லேண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து 9600 சதுரடின்னு வாங்க.
ஆமாம்.
இந்த ஒரு பாக்ஸ்ன்றது வந்து இது 9600 ஸ்கொயர் ஃபீட், அதாவது கிட்டத்தட்ட வந்து 22 சென்ட்.
ஓகே, சூப்பர்.
ஓகேங்களா? கிரவுண்டுன்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிரவுண்டு சைஸில் வந்து இந்த ஃபார்ம் லேண்டை வந்து நம்ம அமைச்சு தரோம். ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கும் வந்து நம்ம எப்படி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த மண் பார்த்தீங்க இல்லையா, இப்போ வந்து இந்த 7 உழுதுருக்கோம்.
ஆமாம்.
இது வந்து 4 அடிக்கு இந்த மண்ணை வந்து நல்லா வந்து டிராக்டர் வச்சு நம்ம வந்து ஏர் ஓட்டி ஒரு 4 அடிக்கு இந்த மண்ணை வந்து திருப்பி போட்டு வச்சுருக்கோம்.
எதுக்காக போட்டு வச்சிருக்கீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
ஆமாம், இப்போ எதுக்காக நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த 9600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம வந்து மரக்கண்கள் வந்து வச்சு கொடுக்க போகிறோம். என்னென்ன மரக்கண்கள்லாம் நம்ம வச்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னா 71 செம்மரங்கள் 9600 ஸ்கொயர் ஃபீட்டில்.
செம்ம.
அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 விதமான பழ மரங்கள் வச்சு தரோம். என்னென்ன மரங்கள் வச்சு தரோம் அப்படின்னா மாமரம் ஒன்று, நெல்லி மரம், சப்போட்டா மரம், கொய்யா மரம், வாழை மரம், தென்னங்கன்று. தென்னங்கன்று வந்து ஒரு பார்டரில் வந்து ஒரு 5, இந்த ஃப்ரூட் ட்ரீஸ் எல்லாம் வந்து ஒரு 10, ஒரு 71 செம்மரம், மொத்தம் உங்களுக்கு வந்து 81 மரங்கள் வச்சு தரோம். அந்த மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலியமா மரம் வந்து நம்ம ட்ரிப்ளிகேஷன்ற மூலியமா நம்ம நீர் பாசனம் கொடுக்குறோம்.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் வரேன்.
ம்
இப்போ நானே இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டேன்.
ம்
நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு 81 வாரம் வச்சு தரீங்க.
ம்
இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன், இல்லை வேறு ஊரில் இருக்கேன். இப்போ என்னால் டெய்லி வந்து பார்த்துக்க முடியாதுல்ல?
நீங்கள் டெய்லி வந்து பார்க்க வேண்டியதே கிடையாது. இப்போ ஒரு ஒரு பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 சிசி கேமரா ஆக்சஸ் கொடுத்துருவோம். அந்த கேமரா மூலிமா நீங்கள் வீட்டிலேருந்தே மொபைலில் வந்து மரங்களை வந்து பார்த்துக்கலாம். எவ்ரிடே காலைல வந்து தண்ணி ஊற்றிருக்காங்களா, உரங்கள் கரெக்டாக போட்டிருக்காங்களா, அந்த மரத்துக்கு எல்லாமே நல்லா பச்சை பசேல் இருக்கா, இல்லை மரங்கள் என்ன காஞ்சி போயிருக்கா, இல்லை மரங்கள் எதுவும் ஆயிருக்கான்றது வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே ஆக்சஸ் பண்ணி உங்கள் மொபைல் கனெக்டிவிட்டியில் பார்த்துக்கிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றுறதெல்லாம் யார் பண்ணுவா? அந்த மெயின்டெனன்ஸ் இருக்குதுல்ல ஒன்று.
கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 35 கார்டனர்ஸ் இருக்காங்க, 35 தோட்டக்காரங்க இருக்கிறாங்க. மார்னிங் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்விட்ச் வந்து நம்ம அங்கே போட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து எல்லா மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போகும்போது அந்த ட்ரிப்ளிகேஷன்ஸ் பைப்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கனால எல்லா மரத்துக்கும் வந்து தண்ணி போயிடும். இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஒரு மரத்துக்கும் வந்து 20 அடி கேப் வருது. அந்த கேப்லலாம் நம்ம என்ன பண்ணி கொடுக்குறோம்னா ஊடு பயிர் பண்ணி தரோம். ஊடு பயிர்ன்றது வந்து இன்டர் கிராப்.
ஊடு பயிர் பண்ணி தரோம். அது என்ன அப்படின்னா தக்காளி, பச்சை மிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், காய்கறிகள். அவங்க வீட்டுக்கு என்னென்ன தேவை காய்கறிகள் இருக்கோ அந்த காய்கறிகள் எல்லாம் வந்து அவங்களோட நிலத்திலேயே வந்து விவசாயம் வந்து பண்ணி தரலாம். அது வந்து இப்போ என்னன்னா, இப்போ 9600 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து எடுக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 கிரவுண்டு. அவங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அவங்க இந்த வீக்கெண்டில் வெள்ளிக்கிழமை இங்கே வந்தாங்கன்னா இங்கே இருந்து ஸ்டே பண்ணிட்டு சண்டே அவங்க வந்து போகும்போது அவங்க வீட்டுக்கு உண்டான காய்கறிகளை வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம்.
உங்கள் தோட்டத்துலேருந்து ஹெல்த்தியாக ஆர்கானிக் முறையில் உங்களுடைய காய்கறிகளை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வந்து சமைக்கலாம்.
இதை வந்து அவங்க பிஸ்னஸாகவும் பண்ணலாம்.
கண்டிப்பாக இப்போ இங்கேருந்து இருக்குது இருக்குது இருக்குது.
இன்கம் அது மூலியமா இன்கம் இருக்குல்ல.
இப்போ வந்து இந்த 9600 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நம்ம ஊடு பயிர் பண்ணும்போது மல்டி காய்கறிகள் அதாவது மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த காய்கறிகள்லாம் வேல்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4000லேருந்து 5000 ரூபாய். இங்கே வீக்கெண்டில் இங்கே வராங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் போகும்போது அவங்க வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு உள்ள காய்கறிகளை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகலாம், அவங்க பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் அக்கம் பக்கம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை பக்கத்து வீட்டுக்கோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த காய்கறிகள் எல்லாமே வந்து ஆர்கானிக் முறையில் தான் நம்ம வளர்க்குறோமே தவிர எந்த வந்து கெமிக்கல்ஸ் போட்டோ பண்ணல, இயற்கை உரங்களோட தான் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம வந்து செஞ்சு தரோம்.
Super sir. அதான் வந்து நீங்கள் இடம் மட்டும் விற்கிறது இல்லாமல் இடத்துல இருந்து இன்கம் வரா மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறீங்க.
இப்போ இந்த 10 மரங்கள் சொன்னோம் இல்லையா, இது வந்து சப்போட்டா மரம், மாதுளம், இது வந்து எலுமிச்சம், இது வந்து மாமரம், இது வந்து ஆரஞ்சு, இது வந்து பலா, இது வந்து நெல்லி மரம்.
ஆமாம், மாமரம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு அழகான ஒரு தோட்டத்தை அமைச்சு கஸ்டமருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கொடுக்குறோம். இப்போ நம்ம ஒரு இடம் பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு 9600 ஸ்கொயர் ஃபீட் இடம் வந்து எப்படி இருக்கும்ன்றது பிளெயினாக காட்டணும்.
ஆமாம்,
அது போல் இந்த இடம் இந்த பக்கம் 10 அடி கேப்பில் இருக்க செம்மரத்தில் நடுவில் தான் இப்போ நம்ம வந்து நடந்து வந்துட்டு இருக்கோம்.
சார் இது இவ்வளோ பெருசாக மரம் வளர்ந்துருக்குது, இது வச்சு எத்தனை வருஷம் ஆகும்?
சார் இது எத்தனை வருஷம்னு கிடையாது, நீங்கள் வந்து எத்தனை மாதம்னு கேட்கணும்.
ஓகே, மாசமா?
இது வந்து 8 மாதம் கன்று.
வெறும் 8 மாதம்.
ஆமாம், 8 மாதம் கன்று தான் இது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட ஹைட்டே கிட்டத்தட்ட 15 அடிக்கிட்டே இருக்கும். இந்த மரங்கள் பார்த்தீங்கன்னா 8 மாதம் கன்று.
ஆமாம்.
ஸோ இந்த 8 மாதத்தோட கண்ணோட கணங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளங்கை வந்து அடங்காது. ஸோ 8 மாதம் கண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து கணம். இந்த கணத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு உண்டான உரங்கள், அதுக்கு உண்டான நீர் பாசனங்கள். நமக்கு எப்படி ஒரு மனிதருக்கு வந்து எப்படி ஒரு உணவு வந்து 3 வேளை வந்து நமக்கு தேவை இருக்கோ அதே போல் மரத்துக்கும் அதே மாதிரி கரெக்டான ஒரு நீர் பாசனங்கள், அதுக்கு உண்டான உரம், இதெல்லாம் வந்து நம்ம பர்ஃபெக்டாக கொடுக்குறனால தான் இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியை வந்து ரொம்ப பெருசாக வந்து வளர்ந்துருக்கு.
ஓகேங்க சார். இப்போ இந்த அளவுக்கு மரம் 8 மாசத்துலேயே வளர்ந்துச்சுன்றீங்க. இது ஒரு 10 வருஷம் கழிச்சு வளர்ந்ததுன்னா அது எவ்வளோ பெருசு இருக்கும்? அதோட ரேட்டு அப்போ எவ்வளோ போகும் கிலோ?
மரத்தோட மதிப்பு இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 500 ரூபா.
ஒரு கிலோக்கு 500 ரூபா.
ஆமாம், இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு வந்து 500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
இன்றைக்கோட ரேட்டே நம்ம கணக்கு போட்டு பார்ப்போமே, எல்லாரும் விற்கிற ஒரு கிலோவோட விலை பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் செம்மரம் கட்டை வந்து விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே வந்து ஏ கிரேடு மரங்கள். A grade, B grade, C grade இருக்கு. நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே வந்து ஏ கிரேடு மரங்கள் தான். இன்னைக்கோடைய கால்குலேஷன் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 500 ரூபா தான். 500 ரூபாய்க்கு கவர்மெண்ட் வந்து வாங்குது அப்படின்னு வச்சுங்களேன். அதாவது 500 ரூபாய் ஒரு கிலோன்னா 1000 கிலோவுக்கு வந்து கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மரத்தோட கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்.
ஒரு மரத்துக்கு 5 லட்சம் ரூபாய்.
5 லட்சம் ரூபாய் இன்னியோட மார்க்கெட் ரேட் நான் சொல்கிறது. இன்னியோட மார்க்கெட் ரேட்டு இன்னும் ஒரு 15 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து மாறும்.
ஓகே. அப்போ இங்கே நீங்கள் வைக்கிறது வந்து 71 மரம்.
ஆமாம், எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணி கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் கிட்ட வரும்.
3.5 கோடியா?
3.5 கோடி இந்த மரத்துக்கு 71 மரத்துக்கு மட்டும் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த மரத்தோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3.5 கோடி ரூபாய் லாபம் கொடுக்குற அளவுக்கு இந்த மரங்கள் இருக்குது. 71 மரங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டோட விலைகள் ஏறும் இல்லையா, அது வந்து ஒரு 10 வருஷத்தில் இப்போ வாங்குற ரேட்டோட 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம்ஸ் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 1.5 கோடி ரூபான்னு வைங்களேன். ஆல் டுகெதர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபாய் ப்ராஃபிட், லாபம்.
லாபம். செம்ம. இந்த மாதிரி ஒரு பம்பர் ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் அடிஷ்னலாக வேறு இருக்குது. இந்த ஃபார்ம் லேண்டை வந்து நம்ம 7 வருஷம் இலவசமாக ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் வந்து கிளைண்ட்டுக்கு பண்ணித்தரோம்.
Free maintenance.
Free maintenance.
Super.
அது மட்டும் கிடையாது, வாரம் வாரம் வந்து போகிறதுக்கு ஊடு பேரும் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த 7 இயர்ஸ் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ்.
ஆமாம்.
அது மட்டும் கிடையாது, வந்தால் தங்கணும் இல்லையா, இங்கே வந்து தங்கிட்டு போகிற அளவுக்கு நம்ம கிட்ட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. கெஸ்ட் ஹவுஸ் மட்டும் இல்லைங்க,
என்னடா கொடுக்க போறீங்களே தெரியலையே.
அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஃபார்ம் ஹவுஸ் நம்ம போய் தங்கணும்னாலே குறைஞ்சது ஒரு ஃபேமிலியோட தங்கணும்னா ஒரு 15,000 ரூபாயிலேருந்து 25,000 ரூபாய்க்குள்ள கேட்பாங்க.
கரெக்ட். அதுவும் நீங்கள் பே பண்ண தேவையில்ல, அதுவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான்.
இந்த இடத்துல இடம் வாங்குறவங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் ஃப்ரீ.
ஆமாம், ஃப்ரீயாக.
எத்தனை லேஅவுட் இருக்குது சார்? எப்படி சார் அந்த 2 ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் யூஸ் பண்ண
2 ஃபார்ம் ஹவுஸ் இல்லை இப்போதைக்கு. இப்போ 3 ஃபார்ம் ஹவுஸ் வந்து நீங்கள் லைவ்ல நீங்கள் பார்க்கலாம். 3 கெஸ்ட் ஹவுஸ் கட்டி வச்சிருக்கு. இப்போ இன்னும் அடிஷ்னலாக கெஸ்ட் ஹவுஸ் வந்து இப்போ நம்ம கட்டிட்டு இருக்கோம்.
கட்டிட்டு இருக்கு?
இப்போ இது 7 வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் கொடுத்துருவோம் இல்லையா, அது வந்து லைஃப் டைம் ஃப்ரீ.
ஃப்ரீ. அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கும்ல சார். இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும்லாம் கேட்டுன்னு இருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன்
அதுக்கு என்னென்னா, இப்போ வந்து இந்த வாரம் வராங்கன்னு வச்சுங்களேன், ப்ரீ புக்கிங், அதாவது வந்து முன்னாடியே வந்து புக் பண்ணணும். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை வந்து வாரத்தில் 2 நாள் வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸில் வந்து நான் ஸ்டே பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு தேர்ஸ்டேவோ இல்லை டியூஸ்டேவோ முன்கூட்டியே வந்து அவங்க பதிவு பண்ணணும். யார் முன்கூட்டியே பதிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸ் வந்து நம்ம வந்து ஸ்டேக்கு வந்து கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுப்பீங்க அந்த டேட்டு?
இது மட்டும் கிடையாதுங்க, சின்னவங்களுக்கு வந்து ஒரு சில் பண்ணோம் இல்லையா, இப்போ அவங்க வந்தாங்கன்னா ஜாலியாக இருக்கணும்ல, பசங்களுக்கு பிடிச்சதே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலும் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்
அந்த விஷயமும் நம்ம வந்து இங்கே செஞ்சு வச்சுருக்கோம்.
சார். இந்த இடத்துல அம்யூனிட்டிஸ்லாம் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கு?
அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
ஓகே.
ஓகேங்களா, கிட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பெரியவங்களாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த சில்ட்ரன்ஸ் வந்து இங்கே விளையாடுறதுக்கு வந்து பிளேயிங் ஏரியா இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து கெஸ்ட் ஹவுஸ் இப்போ வந்து நம்ம வந்து கட்டிகிட்ருக்கோம். இப்போ வந்து கெஸ்ட் ஹவுஸ் கட்டிகிட்ருக்கோம்.
ஓ, கெஸ்ட் ஹவுஸ் கட்டிட்டு 3 இருக்குது.
இப்போதைக்கு.
எஸ், ஆமாம், இப்போதைக்கு 3. இதுக்கப்புறமா பின்பக்கமும் நம்ம வந்து கட்டுறோம். எல்லாமே நம்ம மரங்கள்லாம் 7 வருஷம் உங்களுக்கு வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம அந்த மரத்தெல்லாம் நம்ம வந்து வளர்த்து.
சார், இப்போ ரோடு அதெல்லாம் கேட்பாங்களே கஸ்டமர்.
எஸ், கண்டிப்பாக ஃபார்ம் லேண்ட்னாலே சில இடத்துல வந்து ரோட்ஸ் இருக்காது. பட் இந்த ஃபார்ம் லேண்டை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து லே அவுட் மாதிரி தான் உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்கோம். 30 அடி ரோடு இருக்குது. கிராஸ் ரோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் வந்து கிராஸ் ரோடு இருக்கும்.
அதே மாதிரி என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய ஆர்ச்சி கேட்டும் கொடுத்துருக்கு.
ஆமாம், என்ட்ரன்ஸ் வந்து கிராண்ட் ஆர்ச் இருக்குது. அது இல்லாமல் வந்து சைட்டை சுற்றி ஃபுல்லாக வந்து காம்பவுண்ட் இருக்குது. 3 ஃபேஸ் லைன் இருக்குது, கேமராஸ் இருக்குது, சிசி கேமராஸ் இருக்குது, சர்வலன்ஸ் இருக்குது.
ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸு, இவ்வளோ சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸில் எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறீங்க பர் ஸ்கொயர் ஃபீட்?
ப்ரைஸ் இப்போ ஆஃபர் ப்ரைஸாக ஆக்சுவலி வந்து கஸ்டமருக்கு வந்து இப்போ கோட் பண்ணுறது வந்து 300 ருபீஸ் தான்.
300 ரூபாய்.
ஓகேங்க. ஆமாம், 300 ரூபா.
ஓகே சார், இப்போ 300 ரூபாய் சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு இல்லை வீடியோ பார்த்துட்டு வராங்கன்னா அந்த கஸ்டமருக்கு பெஸ்ட்டானா என்ன பண்ணி தருது?
பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மெகா ஆஃபராக இந்த மாதத்தில் அவங்களுக்கு 275 ரூபா உங்களுக்கு கொடுக்குறோம்.
பர் ஸ்கொயர் ஃபீட்டு வெறும் 275 ரூபா.
275 ரூபா. ஆமாம்
நிறைய இது வரைக்கும் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் போட்டதே பார்த்துருப்பீங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 1000, 2000, 2500, 5000 அந்த மாதிரிலாம் நானே போட்டிருக்கேன். இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக விளம்பரம் செய்யப்பட வேண்டிய ஒரு ப்ரைஸ் இது. வெறும் 275 ரூபா மட்டும் தான் கொடுக்குறாங்க பர் ஸ்கொயர் ஃபீட்டு. நான் இந்த மாதிரி வீடியோ பண்ணதில்லை. ஸோ ஓகே, நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு 275 ரூபா ப்ரைஸ் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
மக்களே மிஸ் பண்ணுறாதீங்க, நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தால் சொல்லி கேளுங்க. அப்போ தான் 25 ரூபாய் கம்மி பண்ணி தருவாங்க, இல்லைன்னா அதிகமாக வாங்கிடுவாங்க இவங்க. ஓகே மக்களே, ஓகே சார், இந்த சைட்டை வந்து கஸ்டமர் பார்க்கணுன்னா கேப் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக. ஒரு ஒருத்தருக்கும் உங்கள் ஃபேமிலியாக இங்கே வந்து விசிட் பண்ணுறவங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் லஞ்சு எல்லாமே இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணப்படும்.
ஸோ இந்த சைட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணால் ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். சைட்டை வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலெல்லாம் உங்கள் பசங்களை வந்து குளிக்க வச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க, லேண்டை புக் பண்ணிவிட்டு.